Hi friends, welcome to Sajisha Kitchen. இன்றைக்கி நம்ம கஷ்டமான வீட்டு வேலைகளை கூட ரொம்பவே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். இந்த டிப்ஸ் எல்லாம் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா டென்ஷனே இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க இப்போது ஃபஸ்ட்டு டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு கிலோ வெண்டைக்காய் இருந்தாலும் எப்படி ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணுறதுன்னா சூப்பர்பான டிப்ஸ் பார்க்க போகிறோம். வெண்டைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரே சைஸ் இருக்கிற மாதிரி பத்து அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போது வெண்டைக்காயை ஃபஸ்ட்டு ஹெட் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் இந்த மாதிரி கட் பண்ணி தூர போட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்த அளவுக்கு திக்னஸ்க்கு இந்த மாதிரி மேலேருந்து கீழே வரைக்கும் கத்தியில் கீறிட்டு வந்தீங்கன்னாவே போதும். ரொம்ப ஈஸியாகவே அந்த வெண்டைக்காய் எல்லாமே ஸ்லைஸ் ஆகிடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. வெண்டைக்காயை பொறுத்த வரைக்கும் நம்ம கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த பீசஸ் எல்லாம் இந்த மாதிரி கத்தியில் ஒட்டிக்கும். அது நமக்கு கட் பண்ணுறதுக்கு டிஸ்டர்பாகவே இருக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ரொம்பவே சிம்பிளாக இந்த மாதிரி ஹாஃப் லெமனை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை கத்தியில் ரெண்டு சைடும் இந்த மாதிரி நல்லா ரப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வெண்டைக்காயை கட் பண்ணிங்கன்னா ஒரு வெண்டைக்காய் கூட அந்த கத்தியில் ஒட்டாது. நமக்கும் ரொம்ப ஈஸியாகவே வெண்டைக்காய் கட் பண்ணி முடிச்சிடலாம். திரும்பவும் கத்தியில் வெண்டைக்காய் ஒட்ட ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி லெமனை வச்சு ரெண்டு சைடும் ரப் பண்ணிவிட்டு திரும்பவும் கட் பண்ண ஆரம்பிங்க. கிலோ கணக்கில் வெண்டைக்காய் இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம கட் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக கட் பண்ணிடலாம். எப்போவுமே நீங்கள் காய்கறி கட் பண்ணும்போது கட்டிங் போர்டு கடியில் இந்த மாதிரி ஒரு பேப்பரை விரித்து வச்சுக்கிட்டிங்கன்னா வெஜிடபிள் வேஸ்ட் எல்லாத்தையும் அதில் போடுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். வெஜிடபிள்ஸ் கட் பண்ணி முடித்ததுக்கப்புறமேட்டு அந்த பேப்பரை மட்டும் நீங்கள் டக்குன்னு சுருட்டி குப்பையில் போட்டுடலாம். அந்த காய்கறி கட் பண்ண இடமும் ரொம்பவே க்ளீனாக இருக்கும். உங்களுக்கும் எக்ஸ்ட்ராவாக க்ளீன் பண்ணுற வேலை இருக்காது. இப்போது செகண்ட் டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூட அரிசியே யூஸ் பண்ணாமல் நல்ல சாஃப்டான இட்லியும் மொறு மொறுன்னு தோசையும் கோதுமை மாவையும் ராகி மாவையும் வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் அரை கப் உளுந்து எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை ரெண்டு மூணு வாட்டி தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு ஃபோர் ஹவர்ஸ் அப்படியே ஊற விட்டுடலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கப் கோதுமை மாவும் ஒரு கப் ராகி மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அந்த கப்லையே ரெண்டு கப் தண்ணி ஊற்றி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே வந்திங்கன்னா போதும். அந்த மாவு எல்லாமே கட்டி இல்லாமல் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகிடும். உங்களுக்கு பார்க்குறதுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் தான் மாவு கிடைக்கும். மாவை மிக்ஸ் பண்ணினதுக்கப்புறமா நம்மளோட உளுந்தும் பார்த்திங்கன்னா நல்லாவே ஊறி போயிருக்கு. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நல்லா சாஃப்டாக அரைச்சி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்மளோட உளுந்த மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது கூடவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க ராகி மாவையும் கோதுமை மாவையும் ஆட் பண்ணிவிட்டு மிக்சியில் ஒரு வாட்டி நல்லா ஓட விட்டு எடுத்துக்கிட்டோன்னா போதும், எல்லா மாவும் நல்லாவே மிக்ஸ் ஆகிடும். இப்போது இதை நம்ம ஒரு கிண்ணத்தில் ஊற்றி எயிட் ஹவர்ஸ் அப்படியே மூடி வச்சிட்டோன்னா போதும், நம்மளோட மாவு வந்து நல்லாவே புளிச்சு வந்துடும். எயிட் ஹவர்ஸ்க்கு அப்புறம் நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட மாவில் அங்கங்கே பபிள்ஸ் வந்திருக்கு. அதாவது நம்மளோட மாவு வந்து நல்லாவே புளிச்சிருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக மட்டும் மிக்ஸ் பண்ணிட்டோன்னா போதும், நம்மளோட மாவு ரெடி ஆயிரும். இந்த மாவில் நம்ம இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். பாருங்கள், நம்மளோட இட்லி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்குன்னு. நார்மலாக அரிசி உளுந்து யூஸ் பண்ணி செஞ்ச இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த இட்லியும் நல்லாவே சாஃப்டாக இருக்குது. உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எப்போவும் ஒரே மாதிரி அரிசி உளுந்து யூஸ் பண்ணி செய்யாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாகவும் ஹெல்த்தியாகவும் நம்ம பசங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், நம்மளோட தோசையுமே நல்லா மொறு மொறுன்னு நல்லா வந்திருக்கு. வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி நீங்கள் கோதுமை மாவையும் ராகி மாவையும் வச்சு இட்லி தோசை செஞ்சு கொடுத்தீங்கன்னா பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும், அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். உங்ககிட்ட ஏதாவது எம்டி கார்ட்போர்ட் பாக்ஸ் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா டிட்டர்ஜென்ட் பாக்ஸ் தான் எடுத்திருக்கேன். அதோட டாப் போர்ஷனையும் பாட்டம் போர்ஷனையும் இந்த சைஸ்க்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பாக்ஸோட உள் சைடு வந்து செல்லோ டேப் போட்டு ஒட்டிக்கிட்டேன். அப்போ தான் அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போது ரெண்டு கார்ட்போர்ட் பீசஸை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அதை அந்த பாக்ஸோட சைடில் இந்த மாதிரி க்ளூகன் இல்லைனா செல்லோ டேப் வச்சு ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. பாருங்கள், நம்மளோட ஸ்டாண்ட் இப்போது ரெடி ஆயிருச்சு. இந்த ஸ்டாண்டை நீங்கள் அப்படியேவும் யூஸ் பண்ணலாம். பட் வந்து எனக்கு வந்து அடிஷ்னலாக ரெண்டு ஹோல்டர் தேவைப்பட்டுச்சு. அதனால நான் வாட்டர் பாட்டிலோட ஹெட் போர்ஷனை எடுத்துகிட்டு பாட்டம் போர்ஷனை மட்டும் இந்த மாதிரி ரெண்டு சைடும் க்ளூகன் வச்சு நல்லா டைட்டாக ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். உங்கள் கிச்சனில் அதிக அளவில் ஷெல்ஃப் ரேக் இல்லைனா இந்த மாதிரி நீங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணிவிட்டு இதில் நீங்கள் மசாலா ஜாமான் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். சைடில் இருக்க ரெண்டு ஹோல்டரில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு சைடு வந்து கத்தி வச்சுக்கிட்டேன், இன்னொரு சைடு வந்து சிசர் போட்டு வச்சுக்கிட்டேன். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு ஒவ்வொரு பொருளையும் எடுத்துகிட்டு திரும்பவும் அதே இடத்துல வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். மசாலா சாமான் மட்டும் இல்லை, இதில் நீங்கள் வெஜிடபிள்ஸ் இல்லை ஃப்ரூட்ஸ்லாம் கூட போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி சின்ன சைஸ் காலியான வாட்டர் பாட்டில் இல்லை ஜூஸ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதோட பாட்டம் போர்ஷனையும் ஹெட் போர்ஷனையும் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். சென்டர் போர்ஷன் தேவையில்லை. இப்போ இது ரெண்டையும் இந்த மாதிரி நம்ம ஜாயின் பண்ணணும்னா போதும், ரொம்பவே க்யூட்டான பெட் கண்டெய்னர் நமக்கு கிடச்சிரும். இப்போ ஒரு செலோ டேப் வச்சு கரெக்டாக நம்ம அந்த கட் பண்ணின போர்ஷனில் நல்லா ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும், டாப் போர்ஷனும் பாட்டம் போர்ஷனும் நல்லா ஸ்ட்ராங்காகவே ஃபிக்ஸ் ஆகிடும். நம்மளோட பெட் கண்டெய்னரும் ரெடி ஆயிரும். இதை நீங்கள் கிச்சனில் மல்லிகை சாமான் கொட்டி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் வந்து பச்சை பயிரும் இன்னொரு டப்பாவில் வந்து வெந்தயமும் கொட்டி வச்சுருக்கேன். பச்சை பயிறு பெரிய டப்பாவில் கொட்டி வச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக மிச்சம் இருந்துச்சு, அதை நான் இந்த பெட் கண்டெய்னரில் கொட்டி வச்சுக்கிட்டேன். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேஸ்ட்டான காலி பாட்டிலை தூர போடாதீங்க.
இப்போது ஃபிஃப்த்து டிப் பார்க்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் கூட கஷ்டமே இல்லாமல் ஒரே ஒரு ஸ்ட்ராவை வச்சு நொடியில் எப்படி ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த டிப்ஸ் ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ரொம்ப ஈஸியாகவே ஊசியில் நூல் கோர்த்துடலாம். இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. ஸ்ட்ராவை கரெக்டாக ரெண்டு இன்ச்சு மட்டும் நமக்கு வர மாதிரி ஒரு சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் கழுவுற ப்ரஷ் நம்ம எல்லார் வீட்லேயுமே வச்சுருப்போம். இப்போ இதிலிருந்து நம்ம ஒரு பிரிஸ்டில் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிரிஸ்டில் இந்த மாதிரி நீங்கள் ரெண்டாக மடக்குனீங்கன்னா உங்களுக்கு பார்க்குறதுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு லூப் மாதிரி கிடைக்கும். அந்த லூப்பை இந்த மாதிரி நல்லா தின்னாக நீங்கள் மடித்து விட்டுக்கோங்க. இப்போது இந்த லூப்பை நம்ம வந்து அந்த ஸ்ட்ராவில் ஒட்ட போகிறோம். ஸ்ட்ராவில் இந்த பொசிஷனில் நீங்கள் லூப்பை வச்சுட்டு ஒரு செல்லோ டேப் வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா போதும். உங்களுக்கு இப்போது ஸ்ட்ரா பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போது இதை வச்சு எப்படி நொடியில் ஊசியில் நூல் கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த லூப் வந்து நல்லா தின்னாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஊசியில் இருக்க ஹோலை வந்து கரெக்டாக அந்த லூப்குள்ளே இந்த மாதிரி இன்சர்ட் பண்ணிவிடுங்க. இன்சர்ட் பண்ணினதுக்கப்புறமா நூல் எடுத்துக்கோங்க. நூலை வந்து இந்த பிரிஸ்டிலோட லூப் வந்து நல்லாவே பெருசாக இருக்கும், அதுக்குள்ளே தான் நம்ம இப்போது இன்சர்ட் பண்ண போகிறோம். இப்போது இதுக்குள்ளே நூலை விட்டதுக்கப்புறமா நம்மளோட ஊசியை இந்த மாதிரி பேக் சைடே இழுத்துட்டு வந்திங்கன்னா போதும், ரொம்ப ஈஸியாகவே நூல் வந்து ஊசியோட ஹெட்குள்ளே வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் கண்ணு வலிக்க யாரும் கஷ்டப்பட்டு ஊசியில் நூல் கோர்க்க வேண்டாம். எப்போவுமே நீங்கள் ஊசி நூல் போட்டு வச்சுக்கிறதுக்குனே தனியாக இந்த மாதிரி ஒரு டப்பா வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஸ்ட்ராவில் ரெடி பண்ணினதை இந்த டப்பாலேயே போட்டு வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் ஊசி நூல் கோர்க்குறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போது அடுத்த டிப் பார்க்கலாம். ப்ரெட்டை யூஸ் பண்ணுற நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுற ப்ராப்ளம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெட்டை ஓப்பன் பண்ணி ஒன் ஆர் டூ டேஸ்லேயே அது நல்லா காஞ்சி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு மெயின் ரீசன் வந்து அதை நம்ம சரியாக ஏர் டைட்டாக பேக் பண்ணாதது தான். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டை யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி சுற்றி விட்டுட்டு அப்படியே விட்டுருவாங்க. கொஞ்ச நேரத்துலேயே அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரிமூவ் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி ரிமூவ் ஆகாமல் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி சுற்றுனதுக்கப்புறமா ஒரு ஹேர் பின் போட்டு விட்டுருங்க. நீங்கள் ஹேர் பின்க்கு பதிலாக இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பு இல்லை ரப்பர் பேண்டு இல்லை எதுவுமே இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு எல்லார் வீட்லேயுமே பார்த்தீங்கன்னா ஊக்கு இருக்கும். இந்த மாதிரி ஊக்கை கூட போட்டு விட்டுடலாம். போட்டு விட்டுட்டு இந்த மாதிரி அந்த கவரை பேக் சைடாக இழுத்து விட்டுட்டிங்கன்னா போதும், உங்களோட ப்ரெட் பேக்கெட் வந்து நல்லாவே ஏர் டைட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான டிப்ஸ் தான். பட் நிறைய பேர் வந்து இதை செய்கிறது கிடையாது. ஸோ நம்மளும் இந்த மாதிரி ஏர் டைட்டாக ப்ரெட்டை ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா எக்ஸ்பைரி டேட் முடிகிற வரைக்குமே அந்த ப்ரெட் வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Sajisha Kitchen சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். இதே மாதிரி நிறைய kitchen tips, home tips and reuse ideas videos நம்மளோட சேனலில் இருக்குது. அதோட லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உங்களுக்கு டைம் இருந்தால் அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்னும் வேறு என்னெல்லாம் டிப்ஸ் வேணுங்கிறதையும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இவ்வளோ நேரம் பொறுமையாக வீடியோ ஃபுல்லாக பார்த்ததுக்கு thank you friends. அடுத்து ஒரு சூப்பர்பான வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா.